வாங்க, தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த பாட்டிலில் இது எல்லாம் என்னென்னு சொல்கிறேன். ஆரஞ்சு, லெமன், நெல்லிக்காய், ஓமம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சீரகம், கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், சோம்பு, வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. இது எல்லாத்தையும் கொதிக்க வச்சு இந்த பாட்டிலில் போட்டு நைட் ஃபுல்லாக ஆன பின்னாடி மார்னிங் ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க. இப்போ தண்ணியை தூக்கி ஊற்றிக்கலாம். நல்லா அப்படி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா கொதி இருக்கும்போது ஊற்றிக்கங்க பாட்டிலில். முதல்ல சீரகம் போடுங்க. சீரகம், சோம்பு, வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் பட்டை, இலை, கிராம்பு எல்லாத்தையும் இந்த ஓமமும் சேர்த்து தண்ணியில் போடுங்க. அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போடுங்க. போட்டு அடுத்து நெல்லிக்காய், கைப்பிடி நெல்லிக்காய் போடுங்க. லெமன் போடுங்க. அடுத்து ஆரஞ்சு ஒரு நாலு சில அல்லது மூணு இப்படி கட்டி கட் பண்ணி வச்சு போடுங்க. ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். இதெல்லாம் ஓவர் நைட் ஊறட்டும். ஓவர் நைட் ஊறட்டும். நாளை காலையில் இந்த தண்ணியை நீங்கள் குடிங்க. இதில் அதிகமாக வெந்தயம், கருசீரகம் சேர்த்துருக்கனால சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா சுகர் கண்ட்ரோல். அதுமாதிரி கருஞ்சீரகம் தண்ணி குடிக்கும்போதும் நீங்கள் இந்த மாதிரி சூடு பண்ணி வச்சு கொதிக்க வச்சு ஆற விட்டு காலையில் குடிக்கும்போது கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாளோ ஒரு நாளோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. உடலுக்கு நல்லது. நல்லதெல்லாம் நம்ம செய்வோம். உடலை பேணி காப்போம். ஓகேவா? இது நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான வாட்டராக இருக்கும். மூட வரல, கலர்ஃபுல்லான வாட்டராக இருக்கும். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு நானும் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் Healthy drink. அழகாக இருக்கா? பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது, குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Keep supporting my channel. Thank you friends.